அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் ஒரு அற்புதமான லாபகரமான காலகட்டம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி இருந்தாலும் எப்படி ஒரு அற்புதமான பலனை இந்த ஆனி மாதத்தில் கொடுத்துருக்காங்க. விசுவாவசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரை ஆனி மாதத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், அதிர்ஷ்டமான காலகட்டம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம் குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தராயணத்தின் 6வது மாதம், கடைசி மாதம் தான் ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு தான் நம்ம இதை கணிக்கிறோம். அப்படி இருக்கையில் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறத வச்சு தான் மாதத்தையே நம்ம நிர்ணயம் செய்வோம். அப்படி இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய 2 கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய 2 கிரகங்களும் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் தான் நம்மளுடைய வெற்றியை நிர்ணயம் பண்ணும். அப்படி இந்த காலகட்டத்தில் நாம் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமைய இருக்குதுங்க. ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு சேராரு. இந்த ஆனி மாதத்தில் இந்த இரண்டையும் தான் நம்ம பெரிய கிரக மாற்றமாக கருதுகிறோம். மற்றபடி அனைத்து வருட கிரகங்களுமே அந்தந்த இடத்துல தான் இருக்க போகுது.
உயர்ந்த எண்ணங்களை கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றுட்டு இருக்குது இல்லைங்களா? உங்கள் ராசி அதிபதி குரு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் உத்தியோகத்தில் நிலவி வந்த தடைகள் எல்லாமே விலகி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. திறமைக்கு ஏற்ற மாதிரி அங்கீகாரத்தால் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாகும். பொருளாதாரம் சிறப்பான உயர்வை சந்திக்கக்கூடிய நிலை உண்டாகும். உத்தியோக மாற்றம் இதெல்லாம் முயற்சி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலையில் பிளேஸ்மெண்ட் கிடைக்குங்க. மாத கிரகங்களான புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரகங்களினுடைய அமைப்புகளுமே முக்கியம்தாங்க. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. புதிய வீடு, நிலம் வாங்குவதற்கு அமைப்புகள் ஏற்படும். புதிய கடன் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு சேரும். போட்டிகள் அதிகம் இருந்தாலுமே கூட அதில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்தளவில் நிலம் சார்ந்த புதிய முதலீடுகள்லாம் ஈடுபடுவீங்க. உங்கள் 2ஆம் ஸ்தானத்துக்கான அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் பண வரவு நன்றாகவே இருக்குங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடும். புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரினுடைய உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களினுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. கூட்டு தொழிலில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எதிர்பாலின உறவுகளால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. புதிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடுங்க. தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் நீங்கள் பலனடையக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இறங்கிய காரியங்கள்ல எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஆசிரியர்கள், தங்க நகைத்துறை, மீன் வியாபாரம், பேக்கிங் துறை இதிலெல்லாம் இருக்கவங்களுக்கு இந்த காலம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும். இருக்கும் வேலையில் எதிர்பாராத அளவுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய வாக்குஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதுனால பேச்சுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது.
ஆனாலும் வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் வந்து செல்லும். தந்தை உடல்நலத்தின் கூடுதல் அக்கறை இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. கொழுப்பு, இரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக அவசியங்க. 3/7/2025 முதல் 6/7/2025 தேதி வரை சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் புதிய முயற்சிகளையோ இல்லை புதிய பயணங்களையோ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த காலத்தில் பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக தவிர்க்க முடியாத நேரத்தில் நீங்கள் போயே ஆகணும், செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் மாடுகளுக்கு உணவளித்து அதுக்கப்புறம் ஒரு பயணத்தை தொடங்கலாம், இல்லை ஒரு புதிய முயற்சியை தொடங்கலாம். அது உங்களுக்கு அந்த சந்திராஷ்டம தாக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். மீனராசி அன்பர்களை பொறுத்தளவில் திருமண தடைகள்லாம் விலகி திருமணம் கை கொடுங்க. குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆனி மாதம். கல்வியில் மாணவர்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்கங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களையும். மீன ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பார்வையால் பலன்களை அள்ளி தரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் மீனராசி அன்பர்கள். அவங்கள பொறுத்தளவில் இந்த ஆனி மாதத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான பலன்களை கண்டிப்பாக அடைவீங்க. அரசியல்வாதிகளினுடைய அறிமுகத்தால் தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறுவீங்க. நடைபாதை வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா கூட நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இது உங்களுக்கு அமைய இருக்குது. இழந்ததை அடையக்கூடிய அளவுக்கு ஏற்றமாக வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் எல்லாமே விலகி மன நிம்மதி உண்டாகுங்க. வங்கியிலிருந்து எதிர்பார்த்த நிதியுதவி தடங்கள் இல்லாமல் வந்து சேரும். போட்டி பந்தயங்கள் சிறப்பாக இருக்காது. ஆன்லைன் சூதாட்டம் கையிருப்ப காலி செஞ்சிருங்க. அதனால் அதை கையில் எடுக்காதீங்க. பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. கவனக்குறைவால் சில நேரங்களில் விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பட்டப்படிப்பு குறித்த மாணவர்களினுடைய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் கூடிய சீக்கிரம் நிறைவேறுங்க. நினச்ச இடத்துல சீட்டு கிடைக்கும். நினச்ச இடத்துல அவங்க நினச்ச வேலையை இல்லை நினச்ச படிப்பை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்கங்க.